அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்து செவியேற்றதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், இன்னல் அப்த இதா காம யுஸல்லி உதிய பிதுனூபிஹி ஃபஉதிஅத் அலா ரஅஸிஹி அவ் ஆத்திகிஹி ஃபகுல்லமா ரக்கஅ அவ் சஜத தசாகதத் அன்ஹு. ஒரு அடியான் தொழுகைக்காக நிற்கும் பொழுது அவனது பாவங்கள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டு அவனுடைய தலையிலும் தோள்களிலும் வைக்கப்படும். அவன் ருக்கூ சுஜூது செய்யும் பொழுதெல்லாம் அவனை விட்டும் அந்த பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது பைஹக்கியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு துஆ. ஒரு அடியான் தன் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருப்பது சஜ்தாவில் இருக்கும் பொழுதுதான். எனவே அதில் அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.